ஹாய், ஹலோ அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காஃபி வித் சாரால எங்க வந்திருக்கோம்னா சாண்டியாகோவோட பே ஏரியால இருக்கக்கூடிய யுஎஸ்எஸ் மிட்வே மியூசியம்க்கு தான் வந்திருக்கோம். இந்த யுஎஸ்எஸ் மிட்வே மியூசியம்ங்கிறது ஒரு பிரம்மாண்டமான போர்க்கப்பல் தான். ஸோ டிக்கெட்ஸ் எல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அடல்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ல தேர்ட்டி டூ வாங்குறாங்க. அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து யூஎஸ் டாலர் டுவெண்ட்டி டூ வாங்குறாங்க. இப்போ நம்ம மிட்வே மியூசியமோட என்ட்ரன்ஸ்குள்ள தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். மியூசியம்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கப்பல்குள்ள போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பலோட பேர் வந்து U S S Midway, United States ship Midway அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மாண்டமான கப்பல் வந்து இரண்டாம் உலக போறப்போ வந்து ஒரு போர்க்கப்பலா இருந்து இப்போ வந்து இதை ஒரு மியூசியமா மாத்திருக்காங்க. இந்த மியூசியமை பத்தி நம்ம விலாவரியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இவங்க நம்ம உள்ள போகும்போது நமக்கு செல்ஃப் கைடட் ஒரு ஆடியோ புக் தருவாங்க. ஸோ நம்ம போயிட்டு அந்த ஆடியோ புக்கை பர்டிகுலர் இடத்துல ஸ்கேன் பண்ணி காதுல கேட்டோம்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அது டீட்டெயிலாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். இந்த ஆடியோ புக்ஸ் பார்த்தீங்கன்னா English, Spanish, Japanese, Chinese, German, French அப்படின்னு சொல்லி ஆறு லாங்குவேஜ்ல வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆடியோ புக்ஸ் கொடுக்கறது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா எனக்கு பட்டுது. நம்ம ஜஸ்ட் அந்த சைன் போர்ட் கிட்ட போய் ஸ்கேன் பண்ற மாதிரி அப்படியே அந்த கேட்ஜெட்டை வேவ் பண்ணா போதும், நம்ம காதுல வச்சோன்னா அது அழகா அதை பத்தி நரேட் பண்ணும். இந்த கப்பலை வந்து மூணா பிரிச்சிருக்காங்க. Flight deck, hangar deck, below deck அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ ஹேங்கர் டெக்குக்குள்ள இருக்க ஒரு பகுதியை தான் போய் பார்க்குறோம். இங்கே வந்து ஸ்குவாட்ரன் ரெடி ரூம் இருக்கு. அங்கே வந்து ஒவ்வொரு ஃப்ளைட் மிஷினுக்கு முன்னாடியும் வந்து பிளானிங், அப்புறம் ப்ரீஃபிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். ஒவ்வொரு ஸ்குவாட்ரானையும் வந்து ஒவ்வொரு ரூம்க்கு வந்து அசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த கப்பலில் வந்து மொத்தமாக இருந்த ஸ்குவாட்ரன்ஸோட அந்த லோகோ சிம்பிள் எல்லாம் இங்கே போட்டிருக்கு பாருங்க. இங்கே வந்து அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்ட்ரி ஆஃப் நேவல் ஏவியேஷன் இருக்கும். அதாவது அப்போ இருந்த நேவல் ஏவியேஷன் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்லி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஹிஸ்ட்ரியும் வந்து போட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் அவங்க கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்தின விஷயங்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கேரியர் ஏர் குரூப் ஸ்பேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சிஏஜி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டே டு டே ஆப்ரேஷன்ஸ், இந்த மிட்வேயோட ஏர் விங்குன்னு சொல்லக்கூடிய இந்த விமானப்படையோட ஆப்ரேஷன்ஸ் வந்து எப்படி இருக்குன்றத ஒவ்வொன்றும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதுதான் வந்து கமாண்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர், அதாவது ஒரு கப்பலோட கட்டளை தகவல் மையம்.
இப்போ வந்து ஷிப்புக்கு தேவைப்படுற கமாண்ட்ஸ் எல்லாம் வந்து கேப்டன் எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி அட்மிரல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் மிஷன்ஸ், இதுக்கு தேவைப்படுற கமாண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அவர் தான் கொடுப்பாரு. ஒரு போர்க்கப்பலை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கேப்டன் அட்மிரல் ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வந்திருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆங்கர் செயின் ரூம். ரொம்பவே பிரம்மாண்டமான இந்த கப்பலோட ஆங்கர் செயின்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த ஷிப்போட ஆங்கர் செயின் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபீட் வந்து லெங்த் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட வெயிட் வந்து டுவெண்ட்டி டன்ஸு. இந்த சைஸை வந்து கேட்கும் போதே வந்து நமக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. யூஎஸ்எஸ் மிட்வேன்ற இந்த போர்க்கப்பல் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷங்களாக வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் கரியராக இருந்திருக்கு. கடைசியாக வந்து அது ரிட்டையர் ஆகும்போது பர்மனண்ட்டாக வந்து அதை இந்த சாண்டியாகோவோட இந்த போர்ட்டில் வந்து இங்கே ஆங்கர் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த ஆங்கர் செயின் வந்து இந்த கிளாஸ் டோர்ஸ் வழியாக நம்ம பார்க்கலாம். இது அப்படியே கடலுக்குள்ளே இறங்குறத வந்து நம்மளால பார்க்க முடியும். இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கப்பலை எப்படி வந்து இந்த ஆங்கர் செயினால தாங்கி பிடிக்க முடியுது அப்படின்னு நினைச்சா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்க்கறது கப்பலுக்குள்ள இருக்க ஒரு கடை. கப்பல்ல இருக்கிறவங்களுக்காக அவங்களுக்கு தேவைப்படுற பொருட்கள்லாம் வாங்கிக்கிறதுக்காக இருக்க ஒரு கடை. இங்க பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட்ரிஸ் அண்ட் மிஸ்லேனியஸ் அப்படின்னு சொல்லி அவங்க யூஸ் பண்ற பர்சனல் ஐட்டம்ஸ்லாம் இங்க வாங்கிக்கிறதுக்காக அந்த காலத்துல யூஎஸ் டாலர்ல என்ன ரேட் இருந்தது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அவங்களோட ஸ்டோர் வந்து இருந்திருக்கு. இந்த கடை வந்து கப்பல்ல எவ்வளோ நேரம் செயல்படும் அப்படிங்கிற நேரம் முதல் கொண்டு எல்லாமே அங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வெளியில வந்து ஹேங்கர் டெக்கோட முக்கியமான சில பகுதிகள்லாம் பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மிட்வே தேட்டர்னு ஒரு விஷயம் இருக்கு. அங்க வந்து வாய்ஸஸ் ஆஃப் மிட்வேன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் குறும்படம் ஒன்று போடுவாங்க. ஸோ அது வந்து எங்களால் பார்க்க முடியல. பட் வந்து அந்த ஷோ வந்து ரன் ஆயிட்டே தான் இருக்கு. இந்த மிட்வே கப்பல்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபது பிளேன்ஸ் வந்து இருந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஏர்கிராஃப்டோட காக்பேட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம உட்காந்து பார்க்கலாம். ஸோ வந்து அதுக்கு இவங்க அலோவ் பண்ணுவாங்க. அது ஏறி உள்ளே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஸ்டெப்ஸும் உள்ளே வச்சுருக்காங்க. அண்ட் ஃபோட்டோஸும் நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் சிமுலேட்டர்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட் எப்படி லான்ச் பண்ணுறாங்க, எதிரிகளோட எப்படி சண்டை போடுறாங்க, திருப்பி எப்படி சேஃபாக ஷிப்புக்கு வராங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கான்செப்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஏர் காம்பேட் த்ரீ சிக்ஸ்டி இல்லைனா வர்ச்சுவல் ரியாலிட்டி ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ்னு. இந்த பாக்ஸ்குள்ளே போய் உட்காரத்துக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருந்ததுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பயப்படுறவங்களால இது ட்ரை பண்ண முடியாது. பட் இதுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இந்த மாதிரி பயப்படுறவங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷன் இருந்தது, இன்னொரு ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து தேட்டரில் உட்கார்ற மாதிரி சீட்டிங்ஸ் இருக்கும், சேர்ஸ் வந்து மூவபிளாக இருக்கும். நம்ம கண்ணில் மாட்டிக்கிறதுக்கான அந்த விஆர் டிவைஸை வந்து பொருத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து யூனிஃபார்மாக எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் அந்த ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு மியூசியம்னா வந்து பொதுவாக நம்ம போய் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டர், விஆர் எக்ஸ்பீரியன்ஸ், சிமுலேட்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பொழுதுபோக்கு விஷயங்கள் வச்சுருக்காங்க. அடுத்தது லஞ்ச் டைமுக்கு பார்த்தீங்கன்னா கஃபே ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லி ஷிப்பிலேயே வந்து ஒரு அவுட்டோர் டைனிங் மாதிரி இருக்கு. யூஸ்வலாக வந்து நாங்கள் போகிற இடத்துல அந்த கஃபேலேயே வந்து வாங்கி சாப்பிட்டுப்போம். பட் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேருந்து லஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டுச்சு. இந்த சீபோர்ட் வியூஸோட வந்து சூப்பரான ஒரு லஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிஃப்ட் ஷாப் போய் பார்த்தோம். இந்த கிஃப்ட் ஷாப்பில் நிறைய சாவினியர்ஸ் இருந்தது, சாண்டியாகோ சம்மந்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்எஸ் மிட்வே கப்பலுடையது, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சரண்டர் ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய கிஃப்ட்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மிட்வே அப்பேரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து இந்த கப்பலில் போட்டுட்டு இருந்த உடைகள் அதுவுமே வந்து வச்சிருக்காங்க. அதை தவிர நிறைய புக்ஸ் கலெக்ஷன் இருந்தது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கான புக்ஸ் எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க. இந்த ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. ஏன்னா வந்து மியூசியம் டைமிங்ஸும் வந்து அதே தான். நான் வந்து பொதுவாகவே ஒரே விதமான சாவினியர்ஸ் தான் கலெக்ட் பண்ணுவேன். மேக்னெட்ஸ், பின்ஸ், அப்படி இல்லைன்னா வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய சாவினியர்ஸ். ஏன்னா வந்து அதை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதனால குட்டி குட்டி சாவினியர்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பென்னி ப்ரெஸ் மிஷின்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ ஸ்டாம்ப் கலெக்ஷன் மாதிரி இந்த ஊரில் பென்னி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க. நானும் வந்து இந்த ஊருக்கு வந்துட்டு அதை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒன் சென்ட் காயினை வந்து நம்ம உள்ளே போட்டு கையோட வந்து அந்த மான்யூமெண்ட்டை நம்ம அச்சு அடிச்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு டாலர் ஒன்னுக்கு நமக்கு ரொம்பவே அழகான ஒரு சாவினியர் கிடச்சிரும். ஹேங்கர் டெக் பார்த்து முடிச்சதும் நம்ம மேலே ஏறி போய் ஃப்ளைட் டெக்குக்கு போக போகிறோம். இங்கே வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து லிஃப்ட் வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு ஸ்ட்ராலர் வச்சுருக்கவங்க, அதுக்கப்புறம் வீல் சேர்ஸில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக. ஸோ நம்மளும் வந்து லிஃப்ட் ஏறி மேலே இருக்கக்கூடிய ஃப்ளைட் டெக்குக்கு வந்தாச்சு.
இந்த ஃப்ளைட் டெக்கை வந்து வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் காம்பேக்ட் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சாதாரணமாக ஒரு ஏர்போர்ட் வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய ரன்வேஸ் வந்து எவ்வளவு பெருசாக இருக்கும், அங்கே வந்து ஒரு ஃப்ளைட்டை ஏற்றுறதும் இறக்குறதும் வந்து எப்போவுமே வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் ஒரு கப்பல் தளத்தில் இருக்கக்கூடிய இந்த ரன்வே வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும் பொதுவாக நம்ம ஏர்போர்ட்டில் பார்க்குறத விட. ஸோ இந்த ஒரு காம்பேக்டான ஸ்பேஸில் வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை வந்து டேக் ஆஃப் பண்ணுறதும் லேண்ட் பண்ணுறதும் வந்து ரொம்பவே ஒரு சவாலான விஷயமா இருந்திருக்கும். அந்த மாதிரி நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃப்ளைட் டெக்லேருந்து தான் வந்து இந்த ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸ்லாம் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளைட் டெக்குக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் இந்த கப்பலுடைய முனை வரைக்கும் வந்து பார்க்கக்கூடியதுக்கு நமக்கு அனுமதி இருக்குது. ஸோ அந்த டிப்பில் தான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படியே கீழே பார்த்தோன்னா வந்து பசிபிக் ஓஷன் வியூ வந்து அவ்வளோ பிரமாதமாக தெரியுது. அந்த டிப்பில் நின்று அந்த கடலை பார்க்கும் போது அந்த ஃபீலே வந்து வேற மாதிரி இருந்ததுங்க. ஒரு சூப்பரான அனுபவம் அப்படின்னு சொல்லணும். இந்த ஃப்ளைட் டெக்கில் வந்து இருபது ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஃபைட்டர்ஸ், பாம்பர்ஸ், ஹெலிகாப்டர்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா வெரைட்டிலையுமே ஏர்கிராஃப்ட்ஸ் இருந்தது. இந்த ஏர்கிராஃப்ட்ஸோட செயல்பாடெல்லாம் நிறுத்தி வந்து பல வருஷங்கள் ஆகுது. ஆனால் இன்னுமே வந்து இதை புதுசாகவே வந்து பராமரிச்சுட்டு வராங்க. இது எல்லாமே வந்து ரெஸ்டோர்ட் ஏர்கிராஃப்ட்ஸ் தான். அடுத்து ஃப்ளைட் டெக்கு கீழே பார்த்தீங்கன்னா அட்மிரல் அண்ட் கேப்டன் ரூம் இருக்குது. ஸோ அங்கே வந்து அவங்க இருந்து பேசினா எப்படி இருக்குமோ அதே போல் வந்து ஒரு ரோபோ பண்ணியிருக்காங்க.
This is the officer of the deck. The boilers are back online and flight ops is a go.
Thanks, Art. I'll be right up. Being captain of the U S S Midway is a brutal job, but it's also the best job of my career.
அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த பகுதி தான் வந்து செகண்ட் டெக் இல்லைனா பிலோ டெக். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து கப்பலில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து உணவு பரிமாறுற இடம். கடலுக்குள்ள ஒரு ஊருக்கே சாப்பாடு போடுற மாதிரி இந்த இடத்த வந்து சோ லைன் இல்லைன்னா வந்து கேலே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கப்பல்ல ஒரு நாளைக்கு நூறு லோஃபு பிரெட்டு, அதுக்கப்புறம் பத்தாயிரத்தி ஐநூறு கப்பு காஃபி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இவங்க கப்பல்ல என்ன மெனு சர்வ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற போர்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபீடிங் the ஃப்ளீட்டுன்னு சொல்லி இங்க இருந்த நாலாயிரத்தி ஐநூறு செயிலர்ஸ்க்கு எவ்வளோ சாப்பாடு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் வந்து இங்க போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு பதிமூணாயிரம் மீல்ஸ்க்கு எவ்வளோ விஷயங்கள் தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி இங்க டீட்டெயில்டா வந்து ஒரு லிஸ்டே போட்டிருக்காங்க. அடுத்தது சிக் பே இல்லைன்னா டென்டல் பேன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கப்பல்ல இருந்தவங்களுக்கு உடம்பு சரியாம போச்சுன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களும், டென்டல் செக்அப்ஸ்லேருந்து ஆப்ரேஷன் தியேட்டர் வரைக்கும் எல்லா விஷயங்களுமே இங்கே இருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டலாக நம்ம எப்படி அட்மிட் ஆகி வந்து தேவைப்படுற விஷயங்களை செஞ்சு போமோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா பெட்ஸு முதல் கொண்டு எல்லா விஷயங்களும் இருக்கு. இனி இவங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோல்டு வார் முடியிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எம்பிசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிலிட்ரி பேமெண்ட் சர்டிஃபிகேட் மூலமாக தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. இந்த எம்பிசி பார்த்தீங்கன்னா யூஎஸோட பேஸ் ஸ்டேஷன்ஸ் எல்லா இடத்துலையுமே வந்து செல்லுபடியாகும். ஆனால் மற்ற இடங்கள்ல வந்து இருக்காது.
அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், the engine that won the war அப்படின்னு சொல்லிட்டு Pratt and Whitney R two thousand eight hundred double Wasp அப்படின்னு சொல்லி போட்டிருக்க பாருங்க. இந்த இன்ஜின் தான் வந்து இரண்டாம் உலக போர்ல நிறைய ஏர்கிராஃப்ட்ஸ்ல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு இன்ஜின் வந்து மேலே நுழைஞ்சோடனே அந்த ஹேங்கர் டெக்லேயே வந்து வச்சிருக்காங்க. இதுதான் வந்து இந்த கப்பலை நம்ம பார்க்கக்கூடிய கடைசி மற்றும் முக்கியமான ஒரு எக்ஸிபிட்டு. இது முடிச்சதும் வந்து நம்ம வெளியில போறோம். இங்க பாத்தீங்கன்னா வந்து யுஎஸ்எஸ் மிட்வே கிட்டேருந்து thank you for supporting அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கீழே வந்து America's living symbol of freedom அப்படின்னு போட்டிருக்காங்க இந்த கப்பலை பத்தி. கப்பலோட எல்லா வியூஸையும் பார்த்தாச்சு. Front view, back view, side வியூன்னு சுற்றி சுற்றி எல்லா பக்கத்துலேருந்தும் பார்த்தாச்சு. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கப்பல் இது. இந்த அளவுக்கு பெரிய ஒரு போர்க்கப்பலை பார்க்கறது இதுதான் எனக்கு வந்து ஒரு முதல் அனுபவம். இந்த கப்பலை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே வந்து சீ போர்ட்டுக்குள்ள வந்து நாங்கள் நடந்து போய்கிட்டு இருந்தோம். நம்ம கப்பல் மேலேந்து போர்ட் வியூ பார்த்தோம் இல்லையா, தூரத்துல ஒரு சிலை நான் கூட சொல்லியிருப்பேன். அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்கண்டிஷனல் சரண்டர் ஸ்டாச்சு. ஸோ இப்போ அதை பார்க்கறதுக்காக தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த சிலையோட பேர் தான் வந்து அன்கண்டிஷனல் சரண்டர் ஸ்டாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுட் டால் இருக்கு. ஒரு செயலர் வந்து ஒரு நர்ஸை கிஸ் பண்ற மாதிரி இருக்கும் வேர்ல்டு வார் டூ டைம் பீரியட்லேருந்து. வேர்ல்டு வார் டூவோட வெற்றியோட நினைவாக தான் வந்து இந்த அன்கண்டிஷனல் சரண்டர் ஸ்டாச்சு வந்து வச்சிருக்காங்க. இந்த சரண்டர் ஸ்டாச்சு இப்போ சாண்டியாகோல ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஃபோட்டோ ஆப் இருக்கு. நிறைய கப்பிள் வந்து இங்க அதே ஸ்டாச்சுவை வந்து ரீக்ரியேட் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இந்த சீபோர்ட் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகான ஒரு ரிலாக்ஸிங் ஸ்பாட்டை. நிறைய பேர் இங்கே வந்து படிக்கட்டில் உட்காந்து இந்த கடலோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்துலேயே வந்து சீ வியூ ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமும் நிறையா இருக்கு. அடுத்து நம்ம சீபோர்ட்ல பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே விலை உயர்ந்த ஒரு சிலை இருக்கிற இடம். One point three million dollar விலை மதிப்பிலான பாப் ஹோப் ஸ்டாச்சு. இவர் வந்து அந்த காலத்துல இருந்த ரொம்பவே பிரபலமான ஒரு காமெடியன். இவர் வந்து படை வீரர்களை வந்து சியர் அப் பண்ற மாதிரி இல்லைன்னா என்டர்டெயின் பண்ற மாதிரி வந்து இவங்க அமைச்சிருக்காங்க. இங்க வந்து ஸ்டீரியோலாம் செட் பண்ணி அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த காலத்தை அந்த ஆடியோவையும் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு வார் டூல வந்து உயிரிழந்தவர்களுக்கான ஒரு மெமோரியல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சாண்டியாகோ சீ போர்ட்டில் இருக்கக்கூடிய யூஎஸ்எஸ் போர்க்கப்பல், unconditional surrender statue, Bob Hope statue அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். நீங்கள் இந்த எல்லா விஷயங்களையும் பார்த்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம காஃபி வித் சாராக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற அடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேறு ஒரு புது இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.